நுனியளவு செய் என்று சொன்னான் பாரதி ஆத்திச்சூடியிலே. அந்த நுனியளவு செய் என்று சொன்னால், ஒரு காரியத்தை எடுத்தால் அது முழுமையாக முடிக்கிற வரை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். உதாரணமாக ஒரு புஸ்தகத்தை படித்தா அதை பாதியிலே நிப்பாட்டிடக்கூடாது. ஒரு வேலையை எடுத்துக்கொண்டால் அந்த வேலையை முழுமையாக முடிக்கிற வரை கருமமே கண்ணாயினராய் இருக்க வேண்டும். ஒரு பாறையோ அல்லது ஒரு பெரிய கிணறையோ தோண்டப்ப அங்க பாறை தட்டுதா அல்லது கிணறு தட்டுதா அப்படிங்கிற அளவுக்கு நாம் போய்கொண்டே இருக்க வேண்டும். காரணம், அதை செய்யும் பொழுதுதான் வெற்றியை பெற முடியும் என்பதை நுனியளவு செய் என்று அவன் அற்புதமாக சொன்னான். அரை கிணறு தாண்டியவனா எப்பயுமே இருக்கக்கூடாது. இதுவரை வெற்றியாளர்கள் அத்தனை பேருமே எடுத்த காரியத்தை திறம்பட செய்வார்கள். அந்த செய்கைகளை செய்யும் பொழுது நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நாம் பாரதி சொன்ன ஒரு கருத்து, நுனியளவு செய் என்று சொன்னால் எடுத்ததை முடிக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும். அந்த கொள்கை நம் இதயத்திலே இருக்க வேண்டும். நன்றி பாரதி.